கம்போங் சுங்கை பாரு குடியிருப்பு வாசிகளுடன் மோதல், டாங்வாங்கி போலீஸ் தலைவர் காயம். கவுண்டர் செட்டிங் லஞ்ச புகாரில் பதினெட்டு அமலாக்க அதிகாரிகள் கைது, எம்ஏசிசி அதிரடி. கோலாலம்பூர் காராக் நெடுஞ்சாலையில் விபத்து, ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல். பாங்காக்கில் பார்வையாளர் முன்னிலையில் உயிரியல் பூங்கா பராமரிப்பாளரை கடித்து குதறிய சிங்கங்கள். சரவாக்கில் முதலை தாக்கி உயிரிழந்த முதியவரின் தலை மீட்பு. உள்நாட்டு வாணிபம், கூட்டுறவு, பயணீட்டாளர் விவகாரம் மற்றும் சீன கிராமங்கள் துறைகளுக்கான பேராக் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஊ கா லியோங் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ அர்மிசான் முகமது அலியை நேற்று புத்ராஜெயாவில் மரியாதை நிமித்தம் சந்தித்து பேசினார். அதன்போது நாட்டு மக்களின் நலன்கள் தொடர்பான பல்வேறு கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. குறிப்பாக வணிகர்களும் பொதுமக்களும் சமமாக பயனடையுமாறு அமைச்சின் கொள்கைகள் அமைய வேண்டும் என்பதோடு மக்கள் மையமான அணுகுமுறை மிக அவசியம் என்பதையும் அவர் அமைச்சிடம் வலியுறுத்தினார். அதில் எல்பிஜி சிலிண்டர் பற்றிய அண்மைய பிரச்சினை, ராமா விற்பனை திட்டம் ஆகியவையும் அடங்கும். மேலும் ஷாப்பி, லசாடா போன்ற இ வணிக தளங்களில் அனைத்து தயாரிப்புகளுக்கும் மலாய் மொழியை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என்ற வழிகாட்டுதல் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. தேசிய மொழியை மதிக்க வேண்டிய அவசியம் இருப்பதுடன் இந்த கொள்கை வணிகர்கள் மத்தியில் குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி இருப்பதை டிஏபி இளைஞர் பிரிவு தலைவருமான அவர் எடுத்துரைத்தார். இப்போதைக்கு அந்த நடைமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளதால் விரைவில் இது பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் அமைச்சர் அர்மிசான் அதன்போது கூறியிருக்கின்றார். கோலாலம்பூர் கம்போங் சுங்கை பாருவில் இன்று வீடுகளை இடிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து அங்குள்ள குடியிருப்பாளர்களுடன் ஏற்பட்ட மோதலில் டாங்வாங்கி போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் சுலிஸ்மி எஃபெண்டி சுலைமான் காயமடைந்தார். அந்த பகுதிக்குள் நுழைய முயன்ற குடியிருப்பாளர்களுடன் ஏற்பட்ட மோதலைத் தொடர்ந்து சுலிஸ்மி இரத்தக்கரை படிந்த முகத்துடன் காணப்பட்டார். முன்னதாக கம்போங் சுங்கை பாரு மறுசீரமைப்பு திட்டத்தை எளிதாக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட இந்த நடவடிக்கை பதட்டமான குடியிருப்பாளர்களை அந்த பகுதிக்குள் நுழைய தூண்டியதால் அவர்களை கலைந்து செல்லுமாறு போலீஸ்காரர்கள் கேட்டுக்கொண்டனர். அதிகாலையில் இருந்தே குடியிருப்பாளர்கள் அந்த இடத்தில் கூடியிருந்தனர். காலை பத்து மணியளவில் தங்களது பிரதிநிதியின் தொடர்ச்சியான உரைகளைத் தொடர்ந்து குடியிருப்பு வாசிகள் அந்த பகுதிக்குள் வலுக்கட்டாயமாக நுழைய முயன்றனர். இருப்பினும் கடமையில் இருந்த போலீசார் அவர்களை அவ்வாறு செய்வதை தடுத்தனர். இதனைத் தொடர்ந்து கலக தடுப்பு போலீஸ்காரர்கள் நிறுத்தப்பட்டனர். சில குடியிருப்பாளர்கள் அந்த பகுதியை காலி செய்ய மறுத்துவிட்டதால் மறுவடிவமைப்பு பணிகளை பாதிக்கும் வகையில் அங்கு முட்டுக்கட்டை ஏற்பட்டது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி நடத்திய அதிரடி சோதனையில் பதினெட்டு அமலாக்க அதிகாரிகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் எட்டு பேர் பெண்கள் ஆவர். வெளிநாட்டினரை சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைய அனுமதிக்க கவுண்டர் செட்டிங் முறையில் அவர்கள் லஞ்சம் பெற்றதாக நம்பப்படுகிறது. சிலாங்கூர், மலாக்கா, கோலாலம்பூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் நடத்தப்பட்ட அந்த சோதனைகளில் இரண்டு லட்சம் ரிங்கிட் ரொக்கம், ஆபரணங்கள், தங்கக்கட்டிகள், கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், கைப்பைகள், கடிகாரங்கள் மற்றும் தொடர் சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதே நேரத்தில் நாற்பது வங்கிக் கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒரு மில்லியன் ரிங்கிட்டுக்கும் மேல தொகை இருப்பதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் மூன்று முதல் ஏழு நாட்கள் வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கந்திங் சம்பாவிலிருந்து கோம்பாக் செல்லும் சாலையின் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டாவது கிலோமீட்டரில் நிகழ்ந்த சாலை விபத்தை தொடர்ந்து கோலாலம்பூர் காராக் நெடுஞ்சாலையில் வழக்கத்திற்கு மாறாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இன்று காலை மணி ஏழு இருபத்தி நான்குக்கு நிகழ்ந்த அந்த விபத்தில் சாலையின் மையப்பகுதி மற்றும் வலதுபுற பகுதியில் வாகனங்கள் முழுமையாக செல்ல முடியாத சிக்கல் ஏற்பட்டதாக மலேசிய நெடுஞ்சாலை வாரியம் தொடக்கத்தில் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருக்கிறது. விபத்து நிகழ்ந்த பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தில் தாம் சிக்கிக் கொண்டதோடு மோட்டார் சைக்கிள்கள் மட்டுமே அந்த சாலையில் கடந்து செல்ல அனுமதிக்கப்பட்டதாக டிக்டாக் பயனர் ஒருவர் நேரலையில் கூறியிருக்கின்றார். விபத்து நடந்த இடத்தில் வாகனங்களின் வரிசை அசையாமல் காணப்பட்டது. மேலும் சில பயனர்கள் விபத்து நடந்த இடத்தில் வெளியேற்றும் செயல்முறைக்காக காத்திருந்த போது தங்களின் கார்களில் இருந்து இறங்கியதையும் பார்க்க முடிந்தது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
பினாங்கில் இளம் பெண்ணொருவர் தனது காதலனின் Myvi காரை ரகசியமாக விற்று தனக்கு மிக விருப்பமான Chanel பிராண்ட் கைப்பையை வாங்கிய சம்பவம் வலைத்தளங்களில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பெண்ணின் காதலன் தொழில் பயணம் ஒன்றை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது தனது மறைந்த உறவினரின் நினைவாக வைத்திருந்த கார் வீட்டின் முன் இல்லாமல் இருந்ததைக் கண்டு பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அவர் காதலியிடம் விளக்கம் கேட்டபோது அவர் மிக சாதாரணமாக அந்த காரை விற்றுவிட்டேன் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் சம்போங் பாயார் முறையில்தான் விற்றேன் என்று கூறிவிட்டு சென்றதாக அவர் கூறினார். இறுதியில் அவள் வாங்கிய அந்த புதிய கைப்பை படத்தை work hard be your own queen என்ற வாசகத்துடன் பெருமையாக Instagram இல் பகிர்ந்துள்ள நிலையில் அந்த இளைஞர் மிகுந்த மனவேதனையுடன் தன் காரையே ஒரு கைப்பைக்காக விற்றிருக்கிறாள் என்றால் அடுத்து அவன் என்ன செய்வாளோ என தனது பதிவை முடித்துள்ளார். இந்த பதிவுக்கு சமூக ஊடகத்தில் அந்த இளைஞனுக்கு ஆதரவாக வலைத்தளவாசிகள் கருத்துரைத்து வருகின்றனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
கடந்த செவ்வாய்க்கிழமை சரவாக் லவோஸ் கம்போங் சியாங் சியாங் லாவோட் பகுதியில் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த முதியவர் ஒருவர் முதலையால் தாக்கப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். நேற்று நள்ளிரவு அந்த முதியவர் காணாமல் போன இடத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்தில் அவரின் தலையை கிராம மக்கள் கண்டெடுத்துள்ளனர் என சரவாக் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு மையம் தெரிவித்தது. தகவல் கிடைக்கப்பெற்ற உடனேயே தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளை உடனடியாக மேற்கொண்டதாக செயல்பாட்டு தளபதி அவாங் அடானி டமேட் கூறினார். மீட்கப்பட்ட தலையை கிராமவாசிகள் போலீசாரிடம் ஒப்படைத்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் இத்தகைய சம்பவங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தோனேசியாவின் பிரபல சுற்றுலா தீவான பாலி உட்பட இரண்டு தீவுகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் குறைந்தது பதிமூன்று பேர் மரணம் அடைந்ததோடு மேலும் அறுவர் காணவில்லை என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முதல் பெய்த கடுமையான மழையினால் பாலியில் ஐந்து மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டது. பாலி தலைநகர் டென்பாசார் வட்டாரத்தில் சுமார் இருநூறு பேர் கட்டாயமாக வெளியேற்றப்பட்டதாக தேசிய பேரிடர் நிர்வாகக் கழகத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தொடக்கத்தில் இருவர் மட்டுமே உயிரிழந்த போதிலும் நேற்று இந்த எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்ததோடு மேலும் இருவர் காணவில்லை என்று அறிவிக்கப்பட்டது. இதனிடையே கிழக்கு நூசா துங்காரா வட்டாரத்தில் புளோரஸ் தீவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் பதினெட்டு கிராமங்களில் போக்குவரத்து மற்றும் தொலைபேசி சேவை வசதிகள் துண்டிக்கப்பட்டன. புளோரஸ் நகாக்கியோ வட்டாரத்தில் திடீர் வெள்ளத்தில் நால்வர் இறந்ததோடு மேலும் நால்வர் காணவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பாங்காக்கில் உயிரியல் பூங்கா பராமரிப்பாளர் ஒருவரை பார்வையாளர்கள் முன்னிலையில் சிங்கங்கள் கடித்து குதறியதால் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். தனது காரிலிருந்து கீழே இறங்கிய அந்த பராமரிப்பாளர் மீது ஆறு முதல் ஏழு சிங்கங்கள் தாக்குதல் நடத்தின. ஆசியாவின் மிகப்பெரிய திறந்தவெளி உயிரியல் பூங்காவில் ஒன்றான சஃபாரி வேர்ல்ட் பாங்காக்கில் இந்த தாக்குதல் நடந்தது. ஒரு நபருக்கு சுமார் ஆயிரத்து இருநூறு பாட் அல்லது நூற்று ஐம்பத்து ஒன்பது ரிங்கிட் விலையில் சிங்கம் மற்றும் புலிக்கு உணவளிக்கும் நடவடிக்கைகளை பார்வையாளர்கள் பார்ப்பதற்கு அந்த உயிரியல் பூங்கா வாய்ப்பை வழங்குகிறது. மரணம் அடைந்தவர் சிங்கங்களுக்கு உணவளிக்கும் அந்த உயிரியல் பூங்காவின் ஊழியர் என்று தேசிய பூங்காக்கள் வனவிலங்கு மற்றும் தாவர பாதுகாப்புத்துறையின் பாதுகாப்பு இயக்குநர் கூறியுள்ளார். ஒரு மனிதர் திறந்த காரில் இருந்து இறங்கி அந்த விலங்கிற்கு முதுகை காட்டி தனியாக நின்ற செயல் மிகவும் விசித்திரமாக இருந்ததாக இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பார்வையாளர்களில் ஒருவர் கூறியிருக்கின்றார். அவர் சுமார் மூன்று நிமிடங்கள் அங்கேயே நின்றதைத் தொடர்ந்து ஒரு சிங்கம் மெதுவாக நடந்து வந்து பின்னால் இருந்து அவர் மீது பாய்ந்ததாகவும் அவர் கூச்சல் போடவில்லை என்றும் அந்த பார்வையாளர் மேலும் குறிப்பிட்டார். அந்த பூங்காவில் உள்ள அனைத்து சிங்கங்களுக்கும் உரிமம் இருப்பதாக அடையாளம் கூறப்படாத அதிகாரி ஒருவரும் கூறியிருக்கின்றார்.
Aeon Big Subang Jaya சிலாங்கூரில் பத்திலிருந்து பதினான்கு செப்டம்பர் வரை ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Selangor Global Mega Deepavali Expo. Deepavali களை கட்டுது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் சேல். லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு.
தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏஆன் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.